ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் ஏதேதோ ஒரு கோரிக்கைகளை வைத்துக்கொண்டு என்னை நீ ஆராதித்துக் கொண்டிருக்கின்றாய். அந்த கோரிக்கைகளின் நன்மை தீமைகள் உனக்கு தெரியாது. உன்னுடைய எண்ணமெல்லாம் நான் உன்னிடம் பிரார்த்தனை செய்துவிட்டேன், அது எனக்கு கிடைக்க வேண்டும் என்பதே உன்னுடைய குறிக்கோளாக இருக்கிறது. நீ வேண்டுவது அனைத்தையும் தருவதற்கு ஒரு நொடி போதுமா எனக்கு? ஆனால் உனக்கு தராமல் இருப்பதற்கு நிச்சயம் ஒரு காரணம் இருக்கும் என்று நீ நம்ப வேண்டும். நீ எதை கேட்டாலும் என்னால் தர முடியும். ஆனால் அதை நான் உடனே தரமாட்டேன். அது உனக்கு நன்மையா தீமையா என்பது அலசி ஆராய்ந்த பிறகுதான் நான் உனக்கு தருவேன். அது நிறைவேற வேண்டும் என்ற ஆவல் மட்டும்தான் உன்னிடம் இருக்கிறது. உனக்கு நன்மை பயக்கும் கோரிக்கைகளை நான் நிச்சயம் நிறைவேற்றித் தருவேன். அது இல்லை என்று சொல்லாமல் நான் உனக்கு கொடுப்பேன். மீண்டும் உன்னில் மற்றொரு கோரிக்கை துளிர்விடுகிறது. அந்த கோரிக்கை நிறைவேறாத போது என் மீதான நம்பிக்கை உனக்கு முற்றிலும் குறைகின்றது. ஒரு சிறுவன் விளக்கை நோக்கி நகர்ந்து செல்கின்றான். அதை தொட நினைக்கின்றான். தாய் அந்த விஷயத்தை கவனித்து விளக்கை தூரமாக வைக்கின்றார். சிறுவன் அடம்பிடித்து கோபமாக மீண்டும் அழுகிறான். அந்த அழுகை தாய்க்கு இனிமையாகவே இருக்கும். உனக்கு நிறைவேறாத கோரிக்கைகளின் விஷயத்தில் கூட நான் உனக்கு தாயாக இருந்து அதை தள்ளி தள்ளி வைத்து கொண்டிருக்கின்றேன். தாய் குழந்தையை அரவணைத்து அந்த ஸ்தானத்தை தருகிறாள் அல்லவா? அவ்விதமாகவே நான் உன்னை நேசிக்கின்றேன். எப்படி ஸ்தனங்களிலிருந்து பால் குழந்தையின் தொண்டையில் மிகவும் ரகசியமாக சப்தமில்லாமல் சேர்கின்றதோ, உன்னிடம் என் அன்பு கூட அப்படியே இருக்கும். எனக்கு கேட்கும்படி சப்தமாக நீ என்னை அழைக்கின்றாய். நான் அவனுக்கு தெரியாமல் மிக ரகசியமாகவே உன்னிடம் வருகின்றேன். ஒரு கணத்தில் உன் மனம் சபலம் அடைந்தால் நான் என்ன செய்ய முடியும்? குழந்தை மடி மீது இருந்தால் அல்லவா தாய் பாலூட்ட முடியும்? பொறுமை என்பது மிகவுமே தேவை. ஒவ்வொரு வினாடியும் நான் அப்பாவை ஆராதிக்கின்றேன். அப்பாவின் மேல் எனக்கு ஏராளமாக விசுவாசம் உள்ளது. அப்பாவின் பூஜைகளை தினந்தோறும் நான் செய்கின்றேன். இருந்த போதிலும் துக்கமும் கஷ்டங்களும் வராமல் எனக்கு இருப்பதில்லையே என்று உன்னுடைய மனக்குமுறல் எனக்கு நன்றாக தெரிகிறது. என் கர்மாவை நானே அனுபவிக்கும் போது அப்பாவை ஆராதிப்பதால் எனக்கு என்ன பலன் இருக்கிறது என்ற அவ நம்பிக்கையும் உனக்குள்ளே எழுகிறது. பாவம், அடிக்கடி உனக்கு இப்படித்தான் சேர்ந்து கொண்டிருக்கிறது. நீ முதலில் அப்படி பார்ப்பதை சரியென்று சொல்ல முடியாது. என்னுடைய அனுகிரகத்தால் இந்த பிறவியில் நீ என்னை ஆராதித்துக் கொண்டிருக்கின்றாய், என்னை வணங்கிக் கொண்டிருக்கின்றாய். அப்படி நீ என்னை வணங்கும் அவகாசம் உனக்கு கிடைத்ததே பெரும் பாக்கியம், பெரும் யோகம் அல்லவா?
இந்த பிறவிக்கு சாட்சி நீ. உன் பூர்வ ஜென்மங்கள் அனைத்திற்கும் சாட்சி. உன் கடந்த பிறவிகள் தீவினைகளால் நிறைந்து கர்ம ராசிகள் குன்றுகளாக சேர்ந்திருப்பதால் அவற்றை நான் குறையும்படி செய்ய வேண்டும் அல்லவா? பூர்வ ஜென்மங்களின் உன்னுடைய சம்ஸ்காரமே இந்த ஜென்மத்தில் சுக துக்கங்களாக வந்து கொண்டிருக்கும். அவற்றுக்கு நான் சாட்சி. இந்த கிரகத்தில் உனக்கு சுகம் கிடைப்பதில் சிறிது காலதாமதம் ஏற்படுகிறது. அதற்காக என் மீது வருத்தமும் படுகிறாய், கோபமும் கொள்கிறாய். உன்னுடைய செயல்கள் வெளிமுகமாக இருக்கிறது, ஆனால் என்னுடைய செயல்கள் மறைமுகமாக நடந்து கொண்டே இருக்கிறது. அது உனக்கு தெரியாது. உனக்கு எப்போது தெரிய வேண்டுமென்றால் அதை நான் நிச்சயம் அதை தெரிய வைப்பேன். எல்லாவற்றையும் செய்து முடிக்க ஒரு நொடி போதாது. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் தருவேன். நீ என் மீது கோபித்து கொண்டாலும் பரவாயில்லை, என்னை விட்டு நீ விலகி போனாலும் பரவாயில்லை, நான் உனக்கு துணையாகத்தான் இருந்து கொண்டிருப்பேன். நீ என்னுடைய குழந்தை, நான் உன்னை விட்டு எங்கும் அகல மாட்டேன். உன் விருப்பப்படியே நீ செய். உன் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும் வரை நான் உன் கூடவே இருப்பேன். இது என் மீது சத்தியம்.